இறைவா! நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர். மதுரை வாக்கு, மார்ச் 2024, பகுதி 8. ஆலயம் செல்லும் பலருக்கும் இறை அருள் முழுமையாகக் கிடைக்கும் ரகசியம். மதுரையில் நடந்த மார்ச் 2024 சத்சங்கத்தில் ஒரு அடியவர் கவனம் இல்லாமல் அங்கு அமர்ந்திருந்தார். அந்த அடியவரை வைத்து உலகோர் அனைவர்க்கும் ஒரு பாடம் எடுத்து அறிவுரை வழங்கினார்கள். அந்த வாக்கு மட்டும் இங்கு காண்போம். நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே உன் முன்னே உள்ளவனை தலை மீது குட்டு. அப்பனே பலமாகக் குட்ட வேண்டும். அடியவர் 7 குருநாதா என்று பயத்துடன் குட்டினார். நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே இதுவரை யான் என்ன சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்று அவனை எழுப்பி உன்னிடத்தில் கூறச் சொல். அடியவர் 7 கேள்வி கேட்டார். அடியவர் 10 கவனிக்கவில்லை. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே ஞாபகம் எங்கே அப்பனே? ஆனால் நாடி வாக்கு கேட்க வந்துவிட்டான். அடியவர் 10 அமைதி. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே இதுபோலத்தான் திருத்தலத்திற்குச் சென்று அப்பனே அமைதியாக இறைவனை நினைத்து தியானம் செய்யாமல் எதை எதையே எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது இறைவன் வருவானப்பா. போய்விடுவான் அப்படியே.
அடியவர்களே, இந்த வாக்கு மிக முக்கிய வாக்கு. இந்த அடியவரை வைத்து மகத்தான ஒரு பாடத்தை நம் அனைவருக்கும் உரைத்துள்ளார்கள் நம் குருநாதர். ஆலய தரிசனம் மட்டும் போதாது. இங்குதான் அனைவரும் தவறு செய்கின்றனர். நீங்கள் ஒருவர் வீட்டிற்குச் செல்கின்றீர்கள். உள்ளே சென்றவுடன் உங்கள் நண்பரை அல்லது உறவினரை பார்த்து உடனே வெளியே வந்து விடுகின்றீர்கள். இப்போது உங்கள் நண்பர் அல்லது உறவினர் உங்களைப் பற்றி என்ன நினைப்பார்கள்? அதே நேரத்தில் நீங்கள் அவர்கள் வீட்டிற்குச் சென்று ஒரு மணி நேரம் நிம்மதியாக அமர்ந்து பேசிவிட்டு இப்போது அவர்களிடம் சொல்லிவிட்டு வெளியே வந்து விடுகின்றீர்கள். இப்போது உங்கள் நண்பர் அல்லது உறவினர் உங்களைப் பற்றி என்ன நினைப்பார்கள்? ஒரு ஆலயம் என்பது இறைவனின் இல்லம். இவ்வுலகத்தை ஆளக்கூடிய ஒரு மன்னனின் இல்லம். அப்போது போய்விட்டு உடனே வருவது எப்படி இறை அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும்? நாம் திருத்தலத்திற்குச் சென்று குறைந்த பட்சம் ஒரு மணி நேரமாவது அந்த ஆலய இறைவன் இறைவியை நினைத்து தியானம் செய்வது மிக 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 அவசியம். அப்போதுதான் நமக்கு இறையருள் நன்கு கிட்டி வாழ்வில் உயர இயலும். அப்படி இல்லையெனில் இறைவன் உங்களிடத்தில் வந்து அருள் செய்யாமல் சென்று விடுவார். அடியவர்கள் இந்த வாக்கை நன்கு உணர்ந்து இனிமேல் ஆலயங்களில் தியானங்கள் செய்து இறையருள் பெறுக. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.